வந்து பாத்தீங்கன்னா இவருடைய ஸ்பீச்சை நீங்க கேட்டீங்கன்னா அது கம்ப்ளீட் ஸ்பீச்சா இருக்கும். பிரஸ்ஸை புறக்கணிக்கணும், ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம பதில் தெரியாம இவர் ஒதுங்கினதா இது வரைக்கும் நம்ம பார்க்கல. ஏன் இன்னைக்கு இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஃபியூச்சர்ல இதை பத்தி அதிகமா நம்ம விவாதிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுருமோ, ஏன்னா தலைமை மாறிடுச்சு அப்படின்னா இவர் பெருசா பொறுப்பெடுத்துக்க மாட்டாரோ. இப்போ இவர் வந்ததுக்கு பின்னால் டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்னா இருக்கட்டும், டூவா இருக்கட்டும், த்ரீயா இருக்கட்டும், அன்றாடம் நேத்து முதற்கொண்டு டெல்லிக்கு போயிட்டு வந்ததுக்கு பின்னால் இந்த நூறு நாள் திட்டத்துல நடந்த மிகப்பெரிய ஊழலா இருக்கட்டும், செந்தில் பாலாஜி அவர்களை ஓராண்டு சிறைக்கு அனுப்பின விஷயமா இருக்கட்டும், இன்னும் எண்ணற்ற விஷயங்கள் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை பப்ளிக்கு கொண்டு வந்ததா இருக்கட்டும், குண்டு வெடிப்பு சம்பவம் சிலிண்டர் வெடிப்பு தான் அப்படின்னு ஆளும் கட்சி தரப்புல அதை மூடி மறைக்க முயற்சித்த போது அது தீவிரவாத செயல்தான் அப்படின்னு பொது வேதிக்கு கொண்டு வந்தவர் அவர். அப்ப இவ்வளவு விஷயங்களை பொது வெளிக்கு ஒரு மனுஷன் வெளிப்படையா தெரிவிக்க தெரிவிக்க என்ன ஆகுது அப்படின்னா ஆளும் கட்சி ஆட்டம் காண தொடங்குது. ஏன்னா இதெல்லாம் சொல்றதுக்கு ஆளே இல்லை அப்படின்னா என்ன ஆகும், அவங்க பண்ற வேலையை அவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம யாருக்குமே தெரியாது. நம்ம நியூஸ்னு டிவியில பார்க்கக்கூடிய நியூஸ் தான். எந்த நியூஸ் சேனல்லங்க இன்னைக்கு ஆளும் கட்சிக்கு எதிரான செய்திகளை நம்ம பார்க்க முடியுது? எந்த சேனலையுமே பார்க்க முடியாது. நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்றத அந்த கட்சி தான் முடிவு பண்ணுது. அவங்க முடிவு பண்ணுவாங்க, இவங்க டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க, நம்ம அதை தெரிஞ்சுக்குவோம். ஆனா இந்த போக்கு மாறினது சீமான் அவர்களாலும் அண்ணாமலை அவர்களாலும் தான். இப்ப அண்ணாமலை அவர்கள் இந்த பதவியில தொடராம விலகிறார் அப்படின்னா இதை தொண்டர்கள் எப்படி ஏத்துக்குவாங்க? நிச்சயமா தொண்டர்களால இதை சந்தோஷமா ஏத்துக்க முடியாது அப்படின்றது நம்மளுடைய கண்ணோட்டம். ஏன் அப்படின்னா இவரை பார்த்து இவர் பேச்சுல உள்ள அந்த விஷயத்தை புரிஞ்சு இவர் சொல்றது சரிதானே, இவர் கேட்கற கேள்வி நியாயம் தானே, இதுக்கு பதில் சொல்லாம நீ ஏப்பா போற, நீ பதில் சொல்லுப்பா அப்படின்னு ஆளும் கட்சி தரப்புல இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கேள்வி கேட்கணும்ன்ற ஊந்துதல் பொதுமக்களுக்கு வந்தது. அப்போ இவர் பேச்சு கரெக்டா இருக்கு, நம்மள்ட்ட எந்த விஷயத்த கொண்டு வந்து எப்படி சேர்க்கணும் அப்படின்றதுலயும் தெளிவா இருக்காரு, மனுஷன் ஹார்ட் ஒர்க்கும் பண்றாரு. அப்படி அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஆட்டோமேட்டிக்கா ஒரு கனெக்ட் பொதுமக்களுக்கும் இவருக்கும் வருது. இந்த பொதுமக்களா இருக்கக்கூடிய அந்த மக்கள் வந்து ஒரு காலகட்டத்துக்கு மேல எவ்வளவு காலம் தான் நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிறது. அப்போ ஒரு மாற்றம் நடக்கணும் அப்படின்னா அவன் பண்ணுவான் இவன் பண்ணுவான் அப்படின்னு இல்லாம நம்மளும் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஊந்துதல் ஆஹ் பல பேருக்கு அண்ணாமலை அவர்களால வருது. இந்த மக்கள் எல்லாமே பாஜகல தன்னை இணைச்சிக்கிறாங்க, இல்ல மறைமுகமா ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அவர்களுடைய பயணத்தை அவர்கள் தொடர்றாங்க. இப்போ இந்த மனுஷன் இனிமேல் அந்த பதவியில இருக்க போறது இல்ல, மொத மாதிரி பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த போறது இல்ல, ஆளும் கட்சிக்கு எதிராக குரல் எழுப்ப போறது இல்ல அப்படின்னா இந்த இவ்வளவு நாள் ஒரு எனர்ஜியோட ஒரு எந்துவோட வந்த மக்கள் இவரால் ஈர்க்கப்பட்டு இந்த கட்சிக்குள்ள ஆதரவு தெரிவித்த மக்களா இருக்கட்டும், இல்ல கட்சியில இணைத்த மக்களா இருக்கட்டும், அவர்கள் இதை எப்படி ஏத்துக்குவாங்க? என்னுடைய புரிதல் நிச்சயமா எந்த ஒரு சாமானிய மனிதனும் அபிமானியும் கட்சி அடிமட்ட தொண்டனும் இதை சந்தோஷமாக ஏற்க மாட்டான். அவர்களின் விருப்பம் அண்ணாமலை அவர்களே தொடரணும், அடுத்த எலெக்ஷன்ல தனிச்சு நின்னாவது ஆட்சி அமைச்சு நீங்க தமிழ்நாட்டினுடைய முதல்வரா வரணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான் அவங்க இருக்காங்க.